வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்ம தென்னிந்தியாவில் பிறந்து, குறிப்பாக பெங்களூரு, மங்களூரு, தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரான்னு சொல்லி போட்டு தென்னிந்தியாவில் பிறந்து தென்னிந்தியாவில் வளர்ந்து தென்னிந்திய சினிமாவிலும் பிரபலமாகி பிறகு ஹிந்தியில் நுழைந்து இன்னைக்கு வந்து ஹிந்தியில் மறுக்க முடியாத, அவரை சிதைக்க முடியாத, அவர் இல்லாத ஒரு ஹிந்தி திரைப்பட வரலாறா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டாக்கிய பல நடிகைகள் இன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இறந்து போன நடிகைகளும் உண்டு. பொதுவாக தென்னிந்தியாவில் பிறந்தவர்கள் வட இந்தியாவில் தங்களுடைய ராஜ்யத்தை நிறுவினார்கள். நடிகர் அப்படிங்கிற பேரில் கமல்ஹாசனை சொல்லலாம். ரஜினிகாந்தும் வந்தார், அந்த அளவுக்கு பெருசாக வரல. கமலும் பெருசாக வரக்கூடிய சமயத்தில் பிறகு கீழிருந்து மேலாக தள்ளப்பட்டாரா, மேலிருந்து கீழாக உருட்டப்பட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஏதோ ஒரு வகையில் அங்கிருந்து ஒரு புஷ் பண்ணாங்க. ஆமாம், தென்னிந்திய நடிகனான கமலை வளர விட்டால் நமக்கு வாழ்க்கை இருக்காதுங்கிறார். மிகப்பெரிய ஒரு அகந்தையின் வெளிப்பாடு, மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியின் தந்திரமாக. அதன் அடிப்படையில் வந்து ஹிந்தியில் பிறகு கவனம் செலுத்த அவர் தவறிவிட்டார். அவருக்கு இங்கே தமிழ் படமே வந்து தூக்கி நிறுத்தப்பட்டது கமல்ஹாசனை. இன்னைக்கு பாருங்கள், தக் லைஃப் முதற்கொண்டு தமிழ் படம் இன்னைக்கு தூக்கி நிறுத்தப்படக்கூடிய படம். அன்னைக்கு ஹிந்தியில் கோல வச்சினார். அதன் அடிப்படையில் வந்து அதே போல் பல நடிகைகளும் வந்து கோல வச்சினார்கள். ஆமாம், குறிப்பாக சொல்லக்கூடிய சமயத்தில் ஐஸ்வர்யா ராய், சில்பா செட்டி. ஐஸ்வர்யா ராய் வந்து உலக அழகி. இன்னைக்கு வந்து அமிதாப் பச்சனுடைய மருமகளாக, அபிஷேக் பச்சனுடைய மனைவியாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கார். உலக அழகி. அவர் அறிமுகமான தமிழில் அறிமுகமாயிருக்கார். பிரசாந்தனுடைய ஒரு படத்தில் நடி நடி அறிமுகமாகி பிறகு மிகப்பெரிய அளவுக்கு தமிழகத்திலே வளர்ந்து அப்புறம் வந்து ஹிந்தியில் நுழைந்து மிக பிரபலமானார். இத்தனைக்கு வந்து அவர் வந்து கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் தான் ஐஸ்வர்யா ராய். மிக அற்புதமான ஒரு நடிகை. இருந்தாலும் அவருடைய ஒரு தாய்மொழி வந்து துளு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்.
இவரும் வந்து பல தமிழ் படத்தில் நடிச்சிருந்தாலுமே கூட இன்னைக்கு வந்து ஹிந்தியில் வந்து அசைக்க முடியாத ஒரு மிக உயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் ஐஸ்வர்யா ராய். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகம். உலக அழகி அப்படின்னா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் உலக அழகி அப்படின்னா ஐஸ்வர்யா ராய் தான்ப்பா அப்படின்றா ஒரே வார்த்தை. சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும். என்னப்பா டாக்டர் ராதாகிருஷ்ணன், எல்லாருக்கும் அது ஒத்து வராது. டாக்டர் பட்டங்கிறது எத்தனையோ பேருக்கு இருக்கு. எம்ஜிஆர் கூட டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. மற்றபடி எத்தனையோ பேர் இருக்காங்க. நேற்று முளைத்த சில நடிகர்கள் கூட கொடுத்தாங்க கௌரவ டாக்டர் பட்டமா. ஆனால் அந்த டாக்டர் அப்படிங்கிற அந்த பட்டம் வந்து ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு மட்டும்தான் சேரும். எடுத்தோன்னே டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற வார்த்தை வரும். அதே போல தான் ஐஸ்வர்யா ராய் அப்படின்னா உலக அழகி. என்னப்பா உலக அழகி ஐஸ்வர்யா ராய்ப்பா. அந்த உலக அழகிங்கிற பட்டம் வந்து ஐஸ்வர்யா ராய்க்கு மட்டும்தான் உலக அளவுக்கு பொருந்துகிறதா எனக்கு தெரியாது. ஆனால் இந்திய அளவுக்கு பொருந்தக்கூடிய ஒரே நடிகை ஐஸ்வர்யா ராய் தான். இத்தனையும் அவங்க நம்ம தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி சில்பா செட்டியும் அதே மாதிரி தான் தமிழில் ரெண்டு ஒரு படம் நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அவரும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி தான் நடிகை தபு, இவர் வந்து ஹைதராபாத்தில் பிறந்தவர். தமிழில் நடிச்சிருக்கிறார். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதல் தேசம் அதில் நடித்தவர். இதில் இவர் வந்து இந்தியில் வந்து பஜார் அப்படிங்கிற படத்தில் அறிமுகமானார். இன்றைக்கி வந்து அசைக்க முடியாத ஒரு உயரத்தில் இருக்கிறார். எங்கே இருக்கிறார்னா தமிழில் கிடையாது, ஹிந்தி ஃபீல்டில் இருக்கிறார். அசைக்க முடியாத ஒரு உயரத்தில் இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம நடிகை ஸ்ரீதேவி இங்கிருந்து சென்று சின்ன குழந்தை நட்சத்திரமாக தமிழ் தமிழில் கண்ணதாசனால் அறிமுகப்படுத்தப்பட்டு அப்புறம் மிக அசைக்க முடியாத உயரத்தில், ஆமாம், நடிகை ஸ்ரீதேவி காலம் சென்ற நம்முடைய அன்பு தமிழ் நடிகை. இருந்தாலும் அவருடைய ஒரு பேர்லாம் வந்து இன்றைக்கும் வந்து அசைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறதுக்கு நம்முடைய தமிழகத்தை பிறந்தார் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கு இல்லையா. இத்தனைக்கு அவர் வளர்ந்தது எல்லாமே ஹிந்தியில தான். அவரெல்லாம் வந்து மிக உயரத்தில் இன்னைக்கும் திரைப்பட உலகம் வந்து வைத்து பார்க்கிறது. அதே போல தான் நடிகை ஹேமா மாலினி, தமிழ்நாட்டில் பிறந்தவர், தமிழ் நடிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் பிறந்தவர். எண்பதுகளில் வந்து அவர் இந்தியில் கொடிகட்டி பறந்தவர், பத்மபூஷன் விருது பெற்றவர். ஆமாம், இன்றைக்கும் வந்து அரசியல் இருக்கிறார். குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இதில் வந்து எம்பியாக இருந்துட்டு இருக்கிறார். எங்கே பிறந்தார் அப்படின்னா தமிழகத்தில் பிறந்தார். தமிழகத்தில் பிறந்து ஹிந்தியில் வளர்ந்து இன்னைக்கு ஹிந்தியில் அசைக்க முடியாத ஒரு நடிகையாக, ஒரு அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்கார். அதே மாதிரி தான் வந்து நடிகை ரேகா. யார் அப்படின்னா நம்ம ஜெ ஜெமினி கணேசனுடைய மகள். நம்ம காதல் மன்னன் ஜெமினி இருக்கார் இல்லையா, அவருடைய மகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சென்னையில் பிறந்தவர். அதுக்கு பின்னால் தெலுங்கு, கன்னடம் எல்லா படங்களையும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார்.
அப்புறம் காலத்தின் கோலம், ஆமாம், காலம் ஏற்படுத்திய ஒரு சுழற்சியின் பயனாக ஹேரா ஹிந்தியில் தள்ளப்பட்டார். இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு நடிகை இருந்து கொண்டிருக்கிறார். என்னப்பா நடிகை ரேகா அப்படின்னா அது ஹிந்தி நடிகை ரேகா தான் சொல்லுவாங்க. தமிழில் கூட ரேகா இருந்தாங்க, இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் நடிகை ரேகா. இருந்தாலும் அந்த நடிகை ரேகா அறிமுகம் பார்த்தப்ப என்ன ஹிந்தியில் வந்து ஒரு ரேகா அறிமுகப்படுத்திருக்காங்களா அப்படிங்கிற எண்ணம்லாம் பல பேருக்கு வந்தது. ஆனால் அந்த ரேகாவை இன்னைக்கு வரைக்கும் யாரும் அசைக்க முடியவே இல்லை. ஹிந்தி ரேகா ஜெமினி மணேசனுடைய பொண்ணு. இத்தனைக்கும் அந்த பொண்ணு நம்மளுடைய தமிழச்சி, தமிழ் மாநிலத்தில் பிறந்தவர். இன்னைக்கு வந்து ஹிந்தியில் வந்து தமிழ் பொண் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஹிந்தியில் நடிகையாக இருந்து இன்றைக்கும் கோல் வச்சு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே நமக்கெல்லாம் வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். அடுத்து வந்து நடிகை தியா மிஸ்ரா அப்படிங்கிறவர் ஹைதராபாத்தில் பிறந்தவர். இவர் வந்து அரவிந்த் சாமியோட தமிழ் படத்தில் நடித்தவர். ரொம்ப மறக்கப்பட்டவர். கூர்ந்து கவனித்து அவருக்கு தெரியும். அதாவது என் சுவாச காற்றை அப்படிங்கிற படத்தில் வந்து அறிமுகமானவர். அதுக்கு பின்னால் வந்து ரெஹனா ஹை தேரா தில் மைன் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தில் ரொம்ப அறிமுகமானார். இன்னைக்கு வந்து பிஸியான ஒரு நடிகையாக இருந்துகிட்டு இருக்கிறார். யாராலும் அசைக்க முடியாத ஒரு நடிகையாக இருந்துட்டு இருக்கார். அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில், அதாவது தென்னிந்திய நடிகைகளும் தங்கள் கைகளில் இந்தி திரையுலகத்தை வைத்து கோலோச்சினார்கள், கட்டி ஆண்டார்கள் அப்படிங்கிறது உண்மையிலே நமக்கு பெருமையான விஷயம். இருந்தாலும் இன்றும் அவர்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்தில் உண்மையிலே வந்து மனசுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றும் பலவிதமான நடிகைகள் வந்து ஹிந்திக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் சொல்லலாம். இன்று தமிழகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க நடிகையாக இருந்தாலுமே அவர்களும் இன்றைக்கும் ஹிந்தியில் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பா எப்படியாவது ஒரு வகையில் ஒரு படத்தையாக நடித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அவர்களும் மேற்சொன்ன நடிகை ஸ்ரீதேவி, ஹேமா மாலினி போன்று, ஐஸ்வர்யா ராவை போன்று, நடிகை தபுவை போன்று உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கூட, எல்லோருடைய ஒரு ஆசையும் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.